பாலையா எப்படியாவது ராஜகுமாரியை நம்ம வசியப்படுத்தி கல்யாணம் முடிச்சிடணும்னு நினைப்பார். வசியத்துக்காக ஒரு மந்திரவாதிகிட்ட போவார். அந்த மந்திரவாதி இங்க எதுக்கு வந்திருக்கான்னா, அவன் வந்து ஒரு மாய மந்திர விளக்கு வச்சிருப்பான். அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதை மாதிரி ஒரு விளக்கு வச்சிருப்பான். அந்த விளக்கு அப்படி தேய்ச்ச உடனே ஒரு குட்டி சாத்தான் வந்து நிற்கும். குட்டியா ஒரு ரெண்டு அடி உயரத்துல. அதுகிட்ட இவன் என்ன கட்டளையிடுறானோ அது செய்யும். அப்ப அந்த மந்திரவாதியும் மந்திரவாதிக்கு அசிஸ்டன்ட் புளிமூட்டை ராமசாமி ஒரு த குண்டா இருப்பார் ஒருத்தர். அவங்க ரெண்டு பேரும் ஒரு அரண்மனை கேட்பாங்க, அழகான பெண்கள் கேட்பாங்க, உணவு கேட்பாங்க. ஆனா அந்த பெண்கள் எல்லாரும் பார்த்தாலுமே இந்த மந்திரவாதிக்கு வந்து அவளை பிடிக்காது. இன்னும் நல்ல அழகான பெண் வேணும் அப்படின்னு நினைச்சுதான் அவரு ஊருக்குள்ள வர்றாரு. மந்திரவாதி வந்து ஊருக்குள்ள தங்கி இருக்காரு. பேய் பிடிச்சவங்களெல்லாம் அடிச்சு விரட்டுறாரு. இந்த நல்லானை வந்து ஒரு குரங்கு மாதிரி மாத்திடுவாப்புல, அதன் பிறகு சரியா மாத்தி விட்டுருவாப்புல. இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்க வேளையில பாலையா வந்து இந்த மந்திரவாதியை கூப்பிட்டு ராஜகுமாரியை காமிச்சு, இந்த பெண்ணு எனக்கு வசியமாகணும்னு சொல்லுவார். இந்த நேரத்துல இந்த மந்திரவாதி பார்த்துட்டு, ஆஹா இதை ரொம்ப அழகான பொண்ணா இருக்கே ராஜகுமாரி, இவளைத்தான் நம்ம தூக்கிட்டு போகணும்ட்டு ஒரு ஸ்டோன் பெஞ்ச், மயில் வடிவில் ஒரு ஸ்டோன் பெஞ்சா மாறி இருந்துக்கிடுவாப்புல. அப்போ அந்த ராஜகுமாரி ரொம்ப சோகமா வருவாங்க. என்னன்னா, பாலையா வந்து ராஜகுமாரியை காட்டுக்கெல்லாம் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிடுவாரு. அவங்க MGR உடைய அம்மா mgr கிட்ட காதலிக்க கூடாது, நீயே நமக்கு அரண்மனை சகவாசம் வேணான்றுவாங்க. அப்ப கடைசி அவங்க பார்க்கும் போது mgr வந்து ராஜகுமாரிட்ட, எங்க அம்மா கூடாதுன்ட்டாங்க, நான் எங்க அம்மா பேச்ச க கடமைப்பட்டிருக்கேன், பார்ப்போம் காலம்தான் பதில் சொல்லும்ட்டு வந்துருவார். இப்போ இவங்க தற்காலிகமா பிரிஞ்சுட்டாங்க. அந்த சோகத்துல ஒரு பாட்டு பாடிக்கிட்டு, இந்த படத்துல அந்த அம்மா நல்லா சொந்த பாட்டு பாடுவாங்க, சொந்த குரல்ல. அப்போ வந்து இந்த ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்த உடனே ஸ்டோன் பெஞ்ச் அப்படியே பறந்துடும். பறந்து அவர் கொண்டு போய் மந்திரவாதி தாம் அந்த தீவுல வச்சுக்கிட்டு, ஜாலத்தீவு அங்கே வச்சுக்கிட்டு அவளை வந்து ஒரு நெருங்கும் போது இந்த புளிமூட்டை ராமசாமி சொல்லுவாப்புல, பெண் வந்து தானா கனியணும், அடிச்சு கனிய வைக்கக்கூடாதுன்னு ஒரு இது விஷயம் சொன்ன உடனே மந்திரவாதி கொஞ்சம் ஒதுங்கி இருந்து ஒரு அங்கே இருக்கிற ஒரு அழகான பெண்ணிட்ட அவ மனசை கரைச்சு கொண்டா, என் பக்கம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி விட்டுருவாப்புல.